ஹவுதிகளின் பதிலடி எப்போது வரும் என்று தெரியாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு குடிமக்கள் இரவு முழுவதும் உறக்கமின்றி தவித்துள்ளனர். ஏமன் மீது கோழைத்தனமான தாக்குதல் நடத்தி அதன் சுப்ரீம் கவுன்சில் பிரதமர் மற்றும் அமைச்சர்களை கொன்றுள்ளது இஸ்ரேல். இதனையடுத்து இஸ்ரேலுக்கு எதிரான தனது நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தி திட்டமிட்டுள்ளது ஏமன் ஹவுதி படை. இதனையொட்டி ஏமன் படைகள் பாலிஸ்டிக் மிசைல்ஸ்கள் மற்றும் ஆளில்லா விமானங்கள் மூலம் தாக்குதல் நடத்தலாம் என இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் ஜெருசலம் போஸ்ட் பத்திரிகையிடம் தெரிவித்துள்ளன. அதன் காரணமாக வான் பாதுகாப்பு அமைப்புகளை பலப்படுத்தி கண்காணிப்பினை தீவிரப்படுத்தியுள்ளனர். அதேபோல பங்கர்களை தயார் நிலையில் வைக்கவும், அபாய எச்சரிக்கை ஒலி எழுப்பப்பட்டால் எப்படி பாதுகாப்பாக ஓடிச் சென்று ஒளிந்து கொள்வது போன்ற அறிவுரைகளை ஆக்கிரமிப்பு மக்களுக்கு நிர்வாகம் வழங்கியுள்ளது. கடைசியாக ஏமன் வீசிய பாலஸ்தீன் டூ மிசைல்ஸ் நடுவானில் பல கூறுகளாக பிரிந்து சென்று தாக்கியதால் இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்புகளால் தடுக்க முடியவில்லை. எனவே ஹவுதிகள் ஈரானின் செஜில் வகை ஏவுகணைகளை பெற்றுவிட்டார்களா என்ற சந்தேகம் தற்போது எழுந்தது. இந்நிலையில் இது குறித்த விவரங்களை பதிவிட்டுள்ள ஆக்கிரமிப்பு ஊடகமான ஜெருசலம் போஸ்ட் பத்திரிகை, ஹவுதிகள் சொந்தமான ஏவுகணை தயாரிக்கக்கூடிய வலிமை ஏற்கனவே அவர்கள் பெற்றுவிட்டனர். அவர்கள் மொத்தம் எத்தனை லான்ச்சர்கள் வைத்திருக்கின்றார்கள் என்பது குறித்து தெளிவான தகவல்கள் இல்லை. எனவே ஒரே நேரத்தில் பல மிசைல்ஸ்களை வீசினால் இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்புகளை தோல்வியடைய செய்யும் என அச்சம் தெரிவித்துள்ளது அந்த பத்திரிகை. இதனால் ஆக்கிரமிப்பு குடிமக்கள் எப்போது அபாய எச்சரிக்கை ஒலி எழுப்பப்படும் என்ற அச்சத்தில் இரவு முழுவதும் உறக்கமின்றி தவித்து வருவதாக கூறப்படுகின்றது.